யாரோ ஒருவர் வந்திருக்கிறார்.
ஆமாங்க.
யார் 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 என்று கேள்.
ஆமா, யார் பாண்டியே, என்ன சமாச்சாரம், எங்க நாட்டுக்கு வந்திருக்கிற?
ஐயா, உங்க மகாராஜாவை கண்டு ஏதாவது எனக்கு ஒரு வேலை கொடுத்தால் அந்த வேலையை செய்து நான் பயிர் ஜீவனம் பிழைப்பேன்.
ஆ ஓஹோ, ஆ அப்படியா சாமி?
ஆமா
என்னப்பா
யாரோ ஒருவர் அதாவது பிழைக்கிறதுக்கு வழி தேடி வந்திருக்கிறார், வேலை கேட்டு வந்திருக்கிறாருங்க.
எப்பா, தொண்ணூத்தி ஆறு கிராமத்திலையும் தொண்ணூத்தி ஆறு கிராமத்திலையும் எத்தனை மக்கள் அன்னவருக்கே வேலை சரியாகிவிட்டது.
ஆ ஆ ஆ ஆ ஏப்பா உனக்கு வேலை இல்லையா?
வேலை இல்லை, போக சொல்.
போறதான்.
ஐயா,
ஆ
ஒரு வேளை மூணு வேளை சோறு கூட வேண்டாம், ஒரு வேளை சோறு கொடுத்தா கூட போதும்.
ஆ
எனக்கு சம்பளமோ கூலியோ வேண்டாம்.
ஆ
ஏதாவது ஒரு வேலை இருந்தா கேட்டு சொல்லுங்க ஐயா.
சாமி மகாராஜா, அவரே ஏதோ பசியில வாடுவாராட்டிருக்குது.
பசியா
எனக்கு பணம் வேண்டாம், வேலையை கொடுத்துட்டு ஒரு வேளை சாதம் மட்டும் கொடுத்தா போதும்.
பசியாகி விட்டதாமா?
ஆ பசியாரி போகிறேன்.
அழைத்து போய் வயிறார சாப்பாடு கொடுத்து அனுப்பிவிடு.
ஆ உள்ளுட்டு டீ வைக்கிறேன், நான் உள்ளுட்டு டீ வைக்கிறேங்க.
ஏய், என்னத்த சாப்பாடு கொடு, சாப்பிட்டோம்.
ஆளை உள்ள வச்சு டீ வச்சு தரேங்க. ஆ வாப்பா சாப்பிடலாம் வா.
ஐயா, வேலை செய்யாம நான் யாருக்கிட்ட அந்நியர் வீட்டுல சாப்பிடுறது கிடையாது.
ஆ ஆ ஏங்க வேலை செய்யாம சாப்பிட மாட்டாராமாங்க?
சரி, ரைட்டு.
ஆ ஓசியில் சோறு திங்க மாட்டாராம்.
அறுபதுக்கு அறுபதாயி குறுக்கு இருபதாயி காடு வாங்குது, ஊடு போகுது, இரவான கொச்சை முடி தள்ளு, பின்தர நடந்துட்டு பேர் விட்டு வயதானவை என்ன வேலை கொடுத்தாலும் செய்வோம்.
ஆமா ஆமா. ஆ
அதனால தொண்ணூத்தி ஆறு கிராமத்துக்கும் வேலி போடுற வேலை ஒண்ணுதான் இருக்குது.
ஆ ஆ ஆ முள்ளுவேலி.
அதை செய்வியான்னு கேளு. ம்
ஆ ஏப்பா முள்ளுவேலி போடுவியா?
ஐயா, அவர் காலால் இட்ட வேலையை நான் கையால் செய்வேன் ஐயா.
ஆ அவருக்கு சொந்தமானது தொண்ணூத்தி ஆறு கிராமம்.
கிராமம்
அந்த தொண்ணூத்தி ஆறு கிராமத்தையும் அப்படியே லவுண்டு கட்டணும்.
வேலி போடணும்.
ஆமா,
அந்த ஒரு வேலை தான் பாக்கி இருக்கிறதாமா?
அது ஒண்ணுதான் பாக்கி இருக்குது.
ஐயாயிரம் பேர்களுக்கு வேலை கொடுத்து விட்டார்.
ஆமா. ஆ ஆமா.
அப்படியா?
ம்
ஆகட்டும் ஐயா,
ஆ
போடு,
என்ன வேலை கொடுத்தாலும் செய்கிறேன்.
சரி, வேலி போடட்டும்.
வேலி போடு.
வேலை செய்யறதுக்கு பொருள்
வேலை செய்யறதுக்கு பொருள்.
ஏய்,
சாமான வேணுமே.
ஆ
அந்த முனை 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 போயிருச்சு நம்ம கடப்பாறை, அந்த கடப்பாறையும் அந்த புடி இல்லாத கொடுவாலும் எடுத்துருவோம்.
ஆ ஆ
காம்பு போன மறுபடியும் எடுத்துருவோம்.
இந்த சாமானத்தை வச்சு எப்படி வேலை செய்யறது? முனை இல்லாத கடப்பாறை, காம்பு இல்லாத மம்முட்டி, புடி இல்லாத கொடுவாள், இதை வச்சு எப்படி வேலை செய்யறது?
எடுத்துட்டியா?
உரமுறைக்கு பார்த்து பார்த்து பணம் வருதுப்பா.
டேய், இது புடி இல்லாத கொடுவாள், காம்பு இல்லாத மம்முட்டி, முனை போன கடப்பாறை.
இந்தா. ஆமாங்க. ஆ மம்முட்டி அதெல்லாம் அங்கே கிடக்குதுங்க. நீ முன்ன இதில் செய்ய, முன்ன அப்புறம் பேசிக்கலாம்.
ஆ கொடு, செய்து வா.
இந்தா,
உனக்கு வேலைக்கு தகுந்த கூலி தரேன் நான்.
சாப்பாடு கொடுத்தா போதும்,
சாப்பாடு தரப்போ.
ஏதோ ஒன்று கிடைக்கும்.
செய்யலாமா?
செய்யு. என்ன செய்யலாமாங்கிற என்ன கூட்டு சேர்த்துறா?
ஏய், வேலை வேலை வேலை.
நான் அந்த வேலைக்கெல்லாம் வர்ற ஆள் இல்லை.
அதனால நாம வேலி போடலாமா?
ஆ ஆ ஓ ஆமா.
நான் ஒருவன் வயதான பெரியவர், எப்படி போடுவேன்?
ஆ தெரியாது.
அதனால மண்ணிலே பிறந்த மதிக்கார செல்லியம்மனை வேண்டுவோம்.
நீ தானே சோறு கேட்டா? ஆ ஆ
ஐயா மண்ணிலதான் தயதான் பிறந்தே தயமடிக்காதே தாய செல்லியம்மா
திருச்சியில் இருக்குதுல்ல.
தாயே தயவாரம் அம்மா தய செல்லியம்மா என் வலது புகாய தாயே தோழு மேல அம்மா தோழு மேலே தாயே
ஓய்
எவாரம் அம்மா மதிக்காரே தயா செல்லியம்மா எனக்கு வல்லமையே தாயே தந்திடம்மா தாயே தந்திடம்மா தாயே அம்மா செல்லியம்மா அம்மா செல்லியம்மா ஆயிரம் பேர் ஐயா அங்கே செய்யும் வேலை செய்யும் வேலை ஒருவனையும் ஐயா அங்கே செய்து வந்து தொண்ணூத்தாறு ஐயா அங்கே கிராமத்தையும் கிராமத்தையும் வேலையால அங்கே அங்கே தான் கூட்டி
ராமதையா அப்படி ராமதையா ராமதையா.
ஆ மறிகாடு செல்லியம்மா அருள் புரிவாயாக.
மண்ணிலே பிறந்த மதிகார செல்லியம்மனை வேண்டி அம்மாளுடைய துணையாலே நான் தொண்ணூத்தாறு கிராமத்தையும் ஒரே நாளில் நான் வேலி போட்டு விட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அதானே முடிச்சிட்ட.
அதனால செய்த வேலைக்கு ஒரு வேளை சாப்பாடு கிடைச்சா போதும்.
ஆ
அதை எடுத்து கொண்டு போய் என் மனைவிக்கு கொடுத்து என் மனைவியின் பசியாறி ஒரு நாள் பொழுது போகும்.
ஆ ஆ ஆ ஆ சரி, அரசனை போய் பார்க்கலாமா?
ஆகட்டும்.
ஆ மகாராஜா,
மந்திரியாரே,
நம்ம தொண்ணூத்தாறு கிராமத்தையும் ஆ
டேய், வயதான முதிர்ந்த கிழவன் தொண்ணூத்தாறு கிராமத்துக்கு அவன் வேலி போடுவானா?
ஆ ஏங்க நீங்க உங்களுக்கு பிடிச்ச பைத்தியம் ஊரையும் சேர்த்து பிடிக்கும். அவன் ஆளு தான் வயசான கிழவன். தொண்ணூத்தாறு கிராமத்தையும் லவன் கட்டி விட்டாங்க, கரைச்சி குடிச்சிட்டான்.
போய் பார்க்கலாம் வா. வாடா போய் பார்ப்போம், வாடா.
ஆ வாங்க,
அதே அப்பா,
நான் தான் சொன்னேன்ல, தொண்ணூ தொண்ணூத்தாறு கிராமத்தையும் கரைச்சி குடிச்சிருக்கிறான்னு.
ஏய் என்னத்த தண்ணி இல்லையா? தொண்ணூத்தி ஆறு கிராமத்துக்கும் ஊர்ல ரவுண்டு கட்டி வேலி முள்ளு வேலி போட்டிருக்கிறான்.
ஆ ஆமா,
ஐயாயிரம் பேர் வேலை செஞ்சோம், ஒருத்தன் இந்த வேலை செஞ்சிருக்கானே, பாராட்ட வேண்டிய விஷயம் தான்.
ஆ செஞ்சிருக்கிறான்னா பாராட்டக்கூடிய விஷயம் தானே.
ம்,
ஆ நாம நினைச்சோம் வயசானவன் எந்த வேலை செய்ய போறான் அப்படின்னு.
கூப்பிடு வரட்டும்.
ஏப்பா மகாராஜா கூப்பிடுறாரு.
ஐயா சோழ மன்னனே,
உன் பெயர் என்ன?
என் பெயர் மசக்கன்.
ம், மசக்கனே, உன் வேலையை மெச்சித்தேன். ஆனால் வயிறார சாப்பாடு சாப்பிடு இல்லைங்கிற.
ம் இல்ல ஆ ஆ ஆ
ஆனால் இதுக்கு மேல இந்த நாட்டை எவ்வளவு தூரம் ஓம் என்று சொல்லி ஓடியோ, ஓம் என்று சொல்லி எவ்வளவு தூரம் ஓடியோ அவ்வளவு வரைக்கும் இந்த நாட்டை உனக்கு எழுதி வைக்கிறேன்.
ஆ சொல்லிக்கிட்டே ஓடுறியோ, ஆ அடே ஓம்னு சொல்லிட்டு எவ்வளவு தூரம் ஓடுறியோ அது வரைக்கும் உனக்கு சொந்தம் அந்த இடம்.
எவ்வளவு தூரம் ஓடுறியா? அவ்வளவு.
ஐயா எனக்கு ஒரு வேளை சோறு கொடுத்தா போதும்.
ஆ சோறு தர்றோம்.
ஆனா பிச்சைக்கு வந்தவன் பிள்ளைக்கு புருஷனான கதி ஆகி போயிடும்.
ஆ ஆ அடா நீ ஊர் பிடாரிய வந்துச்சான், அது அப்படி கிடையாது.
ஒண்ட வந்த பிடாரி உயிர் உயிரே பறந்தாலும் அது போல ஐயனுக்கு எதுக்கு இதெல்லாம் வேண்டாம் சாமி எனக்கு.
ஊர்க்குருவி பிறந்தாகாது, அது ஆட்டுக்குட்டி வியாபாரம்.
இல்லப்பா, உனக்கு வேலையை வச்சுட்டேன்.
அதாவது நீயா கேட்டீங்கன்னா தான் நீ சொல்ல சொன்ன கருத்துக்கெல்லாம் அர்த்தம்.
ம், ஆமா ஆமா
ஆனா நீ கேட்க கிடையாது, உன் நீ செஞ்ச வேலையை மெச்சிச்சு தேவ அவருக்கு கொடுக்குறார்.
உனக்கு காசோ பணமோ பொண்ணோ பொருளோ எவ்வளவு கொடுத்தாலும் நீ செய்த வேலைக்கு தகுதியாக
ஆ ஆ
ஆமா,
என் மனது குளிர்ந்து விட்டது.
தகுதியாகாது. ஆ குளிர்ந்து விட்டது.
அதாவது ஐயாயிரம் பேர் வேலை செய்யறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா இந்த வேலைய தொண்ணூத்தாறு கிராமத்துக்கு வேலி போட்டா ஆயிரம் பேர்கள் சேர்ந்தாலும் போட முடியாது.
போட்டா போட முடியாது.
போட முடியாது.
ஆனா ஒருவனே ஒரு நாளில் போட்டிருக்கிறார்.
ஆ போட்டிருக்கிற, அதனால
அதனால உனக்கு எவ்வளவு கொடுத்தாலும் தகாது என்று சொல்லி ஈடாகாது என்று ஓம் என்று சொல்லி எவ்வளவு தூரம் சுத்தி வருகிறாயோ அவ்வளவும்
ஈடாகாது. ஆ ஆ வர்றியோ அவ்வளவும் உனக்கு சொந்தம்.
உனக்கே சொந்தம்.
சொத்தை கிரயமாக்கி வைக்கிறாய்.
ஆமா, பட்டா பண்ணி தரம்பா.
உண்மை.
அப்படியா?
ஆ
ம்,
இந்த மசகனுக்கு எனக்கு ஒண்ணுமே தெரியாது.
எத்தனை பிளாட் இருக்குது? எத்தனை பிளாட் இருக்குது தெரியுமா உனக்கு?
ஆ?
ஆ
அதனால ஓம் என்று சொல்லி
ஆ
ஓடு
ஓடி வருவா.
ஆ
ஓடு.
ஓம் என்று அங்க சொல்லி வந்தே ஓடி வர ஐயா மசக்கணுமே சாமி மசக்கணுமே.
ரெண்டு ரவுண்ட் சுத்தி வா.
ரெண்டா மூணா ஏழு
எத்தனை ரவுண்ட் முடிச்சு அங்க வந்து நடக்கிறோம்.
மதிக்கானே செல்லியம்மா வந்து வர தாயே தாரும் அம்மா. ஓம் என்று ஐயா அங்கே சொல்ல சொல்லி சொல்ல சொல்லி ஓடி வரான ஐயா அங்க மசக்கணுமே. எட்டு நாள் ஐயா அங்க அடி எடுத்து அடி எடுத்து ஓடி வர ஐயா அங்க மசக்கணுமே. அடி எடுத்து அடி எடுத்து ஓ
மசக்கனே,
ஐயா,
இது பாண்டி நாட்டு மன்னன் பாண்டியனுக்கு சொந்தமானப்பட்டது. நம்ம மீது படையெடுத்து வந்து விடுவான். அவர் நாட்டு உள்ளே நுழையக்கூடாது.
ஆமா
சோழ நாட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும்.
ஆமா.
இந்த தொண்ணூத்தாறு கிராமம் தான் சோழ நாட்டுக்கு சேர்ந்தது.
நமக்கு சொந்தம். உண்மை.
இன்னும் உன்னை விட்டா சேர பாண்டி நாட்டையும் சேர்த்து சுத்தி வந்து விடுவார்.
ம், ஆமா,
ஆமா ஆமா ஆமா.
அன்னை நாட்டுக்கு நான் சுத்திகரை செய்து வைக்க முடியாது.
முடியாது.
என் நாட்டுக்கு தான்
உனக்கு சொந்தம்.
சொந்தம்.
அவர் படையெடுத்து வந்து விடுவான் பாண்டிய மன்னன்.
அதனால
ம், அதனால இந்த சோழம நாடு மட்டும் உனக்கு சொந்தம்.
ஆமா, அந்த எல்லையோட.
நான் எவ்வளவு தூரம் சுற்றி வந்தேனோ அது என் பெயரிலே சுத்தி கிரயமாக்கி வைக்கிறார்.
ஆ ஆ
சுத்தகரையம் பண்றோம்பா.
உண்மை
அப்படியா?
ஆமா.
உண்மைதான்.
ஐயா, சோறு கொடுத்தா போதும், எனக்கு நாடெல்லாம் வேண்டாம்.
ம், இல்லப்பா, உன் மனாதாரத்தை பரிசோதித்து விட்டேன்.
ஆ
ஆ
இதுக்கு மேல இந்த நாட்டுக்கு நீ தான் அரசன்.
அரசன்.
இந்த நாட்டை நீயே வச்சுக்க,
நல்ல மனுஷன், நல்ல மனுஷன்.
ஆ நாங்கள் உன் வேலையை நாங்கள் எடுத்துட்டு போயிடுறோம்.
நீயே ஆண்டுகொள்.
அப்படியா?
திருவோடு கையில் எடுத்து.
ஆகட்டும்.
ஆ ஆ சந்தோஷமா?
பார்த்தாயா,
ஆ
ஆ
ஒண்ணுமே இல்லாதவனுக்கு லாட்டரி சீட் அடிச்சா எப்படி இருக்கும்?
ஆ
ஆமா ஆமாங்க.
அந்த மாதிரி எனக்கு ஒரு வேலை தொண்ணூத்தாறு கிராமத்துக்கு வேலி போட்டதை பாராட்டி மெச்சித்து நான் எவ்வளவு தூரம் ஓடி சுற்றி வருகிறேனோ அதை அனைத்தும் அந்த அனைத்து நிலங்களும் எனக்கு
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ உனக்கே சொந்தம்.
ஆ
சொந்தம் என்று சொந்த சுத்த கிரயம் செய்து வைத்து விட்டார்.
ஆ ஆ
அதனால ஒருவேளை சோத்துக்கு வந்தவன்
இனிமேட்டு
ஆ
பிச்சைக்கு வந்தவன்
சோத்துக்கா பஞ்சம். ஆ இன்னைக்கு
ஆ
பிள்ளைக்கு புருஷனான மாதிரி பெரிய பணக்காரன் ஆயிட்டான்.
இன்னைக்கு இன்னைக்கு பணக்காரனாகி போயிட்டான். ஆ ஆ ஆ பொண்டாட்டிக்கு சொல்லணுமில்ல.
அதனால இந்த சந்தோஷமான செய்தி என் மனைவி இடத்தில் சொல்ல வேண்டும் அல்லவா? புறப்படி.
போடு.
தாமரா, தாமரா, ஏண்டி பிள்ளை தாமரா,
அட ஏனுங்க மாமா,
எப்பல தாமரா?
என்னடி பிள்ளை பண்ற?
ஏய் அரியவ எப்பல
ஏ தாமரா சனினே, யார பாத்திரா புலங்குற?
அட ஏன் பொண்டாட்டி கூப்பிடுறான்? உன்ன உன்ன உன் புருஷன் கூப்பிடுறான் போ.
உனக்குமா பொண்டாட்டிக்குது?
ஏண்டி பிள்ளை தாமரா?
ஆ.